வெற்றிவேல் வீரவேல். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முருகனடிமை வாஸ்து எஸ் செல்வா பேசுகிறேன். இன்னைக்கு நம்மளுடைய வாஸ்து பதிவுகள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வணிகம் செய்வதற்கான ஒரு கடையை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அந்த கடைக்கு என்னென்னலாம் நம்ம பார்க்கணும், எந்த கடையை தேர்ந்தெடுத்தா வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கடை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டியிருப்பாங்க, ஒரு ரோட்டு மேலே ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டியிருப்பாங்க. அதில் நிறைய கடைகள் இருக்கும். ஒரு 10 கடை இருக்கலாம், உள்ள 6 கடை இருக்கலாம், அது வரிசையாகவே இருக்கும் அந்த கடைகள்லாம். இப்போ இந்த மாதிரி கடைகள்ல ஏதாவது ஒரு கடை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விதிமுறைகள்லாம் நம்ம முதல்ல பார்க்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். இப்ப எந்த திசை பார்த்த கடையாக இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். அந்த இடத்துல ட்ரூ நார்த் இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணணும். ரெண்டாவது, மொத்த பில்டிங்க்கும் வடகிழக்கு பகுதியில் கழிவறை, செப்டி டேங்கு, படிக்கட்டு இது இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது வடக்கு மத்திய பாகத்திலிருந்து எடுத்துக்கோங்க, கிழக்கு மத்திய பாகம் வரைக்கும் எடுத்துக்கோங்க. இந்த பகுதிகளில் நான் சொன்ன அந்த 3 விதமான கட்டமைப்புகள் இருக்கவே கூடாது. அடுத்தபடியாக அந்த மொத்த கட்டிடத்தினும் தென்மேற்கு பகுதி, அதாவது இந்த தென்மேற்கு பகுதியில டாய்லெட்டு, செப்டி டேங்கு இருக்கக்கூடாது. இப்ப மொத்த பில்டிங்க்கும் எப்படி இருக்கணும்னு ஒரு விஷயம் பார்த்துட்டோம். இப்ப மொத்த பில்டிங்லயும் இந்த மாதிரி கட்டமைப்பு, தவறான 2 கட்டமைப்புகள் இருக்குது அப்படின்னாவே அந்த கட்டடத்துல இருக்கக்கூடிய எந்த கடைக்கும் நீங்க வாடகைக்கு போக வேண்டாம். அடுத்தது, இப்ப இந்த மாதிரி கட்டமைப்புகள்லாம் இல்ல, அப்ப எந்த மாதிரி கடை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ஒரு தெற்கு பார்த்த கடை, ஒரு 10 கடை வரிசையா இருக்குங்க, ஒரு 3 ஃப்ளோர் இருக்குங்க, 3 ஃப்ளோருமே வந்து தெற்கு பார்த்தா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு பெரிய building இருக்கு, அதுல ஒரு 10 ஒரு லைனுக்கு 10 10 கடை 30 கடை இருக்கு. இதுல எந்த கடைகள்லாம் தேர்ந்தெடுக்கணும், முதல்ல எந்த, அதாவது மொத்த கடைகள்ல எது பெட்டரா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, நான் சொன்ன அந்த 3 தவறான கட்டமைப்புகள்லாம் முதல்ல செக் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தெற்கு பார்த்த ஒரு வரிசையா இருக்கக்கூடிய கடைகள்ல எதை முதல்ல தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தெற்கு பார்த்த கட்டடம், இந்த கட்டடத்தை தான் முதல்ல நீங்க தேர்ந்தெடுக்கணும். அதாவது தெற்கு திசை பார்த்த வரிசையா இருக்கக்கூடிய கடைகள்ல முதல் தரமா நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா தென்கிழக்கு தெற்கு பார்த்த கார்னர் கடை தான் முதல்ல தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவதுன்னு அப்படி வரிசையா தான் வரணும், சரிங்களா? அப்ப இது வந்து தெற்கு பார்த்த கடைகளுக்குன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இப்ப வந்து ஒரு வடக்கு பார்த்த கடை, வரிசையா வடக்கு பார்த்த கடைகளா இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு 3 ஃப்ளோர் இருக்குன்னு வச்சுங்களேன். 3 ஃப்ளோர்லயுமே எந்த கடையை முதல்ல தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வடகிழக்கு வடக்கு பார்த்த கடை தேர்ந்தெடுக்கணும், கார்னர் கடை. அடுத்துக்கு அப்புறம் ரெண்டாவது கடை, அப்புறம் மூணாவது கடை. இப்ப இந்த மாதிரி வரிசை இப்படிதான் எடுத்துட்டு வரணும். இந்த மாதிரி 1 2 3 இதுல வந்து இந்த கடை கிடைச்சா எடுத்துக்கலாம். இப்ப இந்த கடை இருக்கு, வாடகைக்கு விட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்து ரெண்டாவது இந்த கடைக்கு எடுத்துக்கலாம். அப்ப இந்த வடகிழக்கு உச்ச பகுதியிலிருந்து வரக்கூடிய கடைகளை நீங்க வந்து வாடகைக்கு எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும். சரி, இதுவே வந்து ஒரு கிழக்கு பார்த்த கடை இருக்கு அப்படின்னா, கிழக்கு பார்த்த ஒரு 3 ஃப்ளோர்ல எல்லா கடையும் கிழக்கு பார்த்தே இருக்குதுன்னா அப்ப எந்த கடையை எடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வடகிழக்கு உச்ச பகுதியிலிருந்து வடகிழக்கு உச்ச பகுதியில் இருக்கக்கூடிய முதல் கடை, அடுத்து ரெண்டாவது கடை, இப்ப மூணாவது கடை, இப்படிதான் நம்ம தேர்ந்தெடுத்துட்டு வந்துட்டு இருக்கணும். இதுல கிழக்கு பார்த்த கடைகள் முதல் தரமா நல்லா விற்பனை ஆகக்கூடிய கடைகளா இருக்கும், நம்ம தொழிலுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய கடைகளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, இப்ப மேற்கு பார்த்த கடைகளா இருக்கு. மேற்கு பார்த்த கடைகளை எந்த கடையை முதல்ல தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கடை. இதுதான் வடமேற்கு பகுதி. வடமேற்குல மேற்கு பார்த்த கடை இருக்குதோ அந்த கார்னர் கடையை தான் நீங்க முதல்ல தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மேற்கு பார்த்த கடைகளை எடுக்கணும். இதுதான் எந்த திசை பார்த்ததா இருந்தாலும் சரி, அதுல உச்ச பகுதியில் இருக்கக்கூடிய கடைகளை பார்த்து முதல்ல வரிசையா எடுத்துட்டே வரணும். இப்படிதான் இந்த கடைகள்லாம் தேர்ந்தெடுக்கணும். மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, முதல்ல நான் சொன்ன விஷயங்கள் தான். திசை சரியாக இருக்க வேணும். அடுத்தது பாத்தீங்கன்னா படிக்கட்டு, செப்டி டேங்கு, டாய்லெட்டு சரியான இடத்துல இருக்கணும். தவறான இடங்கள்ல கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இப்ப தெருக்கூத்து தெருப்பார்வையெல்லாம் இருக்கும். அது தெருக்கூத்து தெருப்பார்வைங்கிறதும் தவறதான் தரும். ஆனா அது அங்க அந்த மாதிரியான கட்டடங்கள் இருந்தால் அது நேரடியாக போய் அந்த தெருக்கூத்து நேரடியா வருதா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தான் அதை சொல்ல முடியும். அதனாலதான் அந்த தெருக்கூத்தை பத்தி நான் இதுல வந்து விளக்கமா நான் சொல்லல. நான் இது போல இன்னும் பல விதமான வாஸ்து தகவல்களை உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுல தரேன். இதுக்கு முன்னாடி பல பதிவுகள் வந்து வாஸ்து பதிவுகள் நான் நிறைய போட்டிருக்கேன். நான் தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோக்களை பாருங்க. நிறைய விஷயங்கள் வந்து இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப நிறைய அப்டேட் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து காலத்திற்கு ஏற்ப நிறைய வாஸ்து தகவல்கள் நம்ம கொடுத்துருப்பேன். வரிசையா பாருங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ இந்த ஆன்லைன்ல நான் வந்து வாஸ்து கன்சல்டிங் பண்றது கிடையாது. வரைபடத்தை அனுப்பி எனக்கு சந்தேகம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்லப்படாது. ஏன்னா வாஸ்து என்பது நேரடியாக பார்த்து அங்க இருக்கக்கூடிய சுற்றுப்புற அமைப்புகள்லாம் செக் பண்ணிட்டு சொல்லும் பொழுதுதான் அதற்கு சரியான தீர்வை தர முடியும் என்பதுதான் உண்மையான விஷயம். இதை ஜாதக கட்டத்தை கொடுத்து பார்க்கறது போல இல்லை. அதனால நேரடி ஆலோசனை மட்டுமே சிறப்பு. இந்த மாதிரி நாங்கள் வீடியோ பதிவுகள்லாம் போடுறதெல்லாம் எதுக்குன்னா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு தான். மேலோட்டமான தவறுகள் எல்லாம் நீங்க தவிர்த்துக்குங்க அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம். வணக்கம்.